Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழே வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பணிக்கு வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா 50,000 சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பணிக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கொடுத்துருக்குறாங்க. தஞ்சாவூர் மாவட்ட சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கண்காணிப்பு அலகில் இளம் நெறிஞர், அதாவது யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் மாவட்ட சிறப்பு திட்ட செயலாக்க அலகிற்காக யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பணியிடத்திற்கு தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் பணியாற்ற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்துள்ள செய்தி அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திட்ட செயலாக்க அலகிற்காக மாவட்ட அலகில் பல்வேறு துறைகளில் செயல்படுத்தப்படும் பல்வேறு திட்டங்கள் குறித்த விரிவான ஆய்வு மற்றும் தரமான தரவுகளை ஆய்வு செய்தல், ஆய்வுகளின் அடிப்படையில் விளக்க காட்சிகள், கொள்கை விளக்கங்களை உருவாக்குதல் ஆகிய நோக்கங்களை நிறைவேற்றும் விதமாக இளம் நெறிஞர், அதாவது யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பணிக்கு பணியாற்றிட கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பத்தில் இளங்கலை பொறியியல் அல்லது தரவு அறிவியல் மற்றும் புள்ளியியல் படிப்பில் இளங்கலை பட்டம், அதாவது 4 ஆண்டு படிப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அல்லது தொடர்புடைய படிப்பில் முதுகலை பட்டம் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு மாநில அரசின் பணியாளர் தேர்வு விதிமுறையின் அடிப்படையில் யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பணிக்கு வந்து நியமனம் நடைபெறும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மேற்படி நியமனத்திற்கு தகுதியுள்ள இளம் நெறிஞர்களுக்கு மாதாந்திர தொகுப்பூதியம் பார்த்தோம்னா 50,000 மட்டுமே வழங்கப்படும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் 30/1/2025 முதல் 5/2/2025 அன்று மாலை 5 மணிக்குள் தங்கள் சுய விவரங்கள் அடங்கிய விண்ணப்ப படிவத்தினை முழுமையாக பூர்த்தி செய்து மாவட்ட புள்ளியியல் துணை இயக்குனர், மாவட்ட புள்ளியியல் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், தஞ்சாவூர் 613010 என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாக அனுப்பலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்காங்க. மேலும் அறிவிக்கை மற்றும் விண்ணப்ப படிவம் ஆகியவற்றை வெப்சைட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். thanjavur.nic.in என்ற இணையதளம் வாயிலாக பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்து பேராகிராஃபாக பார்த்தோமா, அதே வந்து எலாபரேட் பண்ணி வந்துட்டு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா பதவியோட பேர், எண்ணிக்கை, கல்வி தகுதி, மாத ஊதியம் அப்படிங்கிற மாதிரி டிவைடட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 5/2/2025 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி வந்து மெத்தட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம், நமக்கு வந்து தமிழே கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து இங்கிலீஷ்லேயுமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு ரிலேட்டட் கோர்சஸ் என்ன, அந்த எந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தோம்னா புள்ளியியல் துணை இயக்குனர், மாவட்ட புள்ளியியல் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், தஞ்சாவூர். அது மாதிரி மின்னஞ்சல் முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. இதே நோட் பண்ணிக்கோங்க. அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து குறிப்பு கொடுத்துருக்காங்க. இணைப்பில் காணும் விண்ணப்பத்தில் விவரங்களை பூர்த்தி செய்து தகுந்த ஆவணங்களுடன் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள மாவட்ட புள்ளியியல் அலுவலக முகவரிக்கு 5/2/2025 அன்று மாலை 5 மணிக்குள் பதிவு தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ அனுப்பி வைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பதவி அப்படிங்கிறது பார்த்தோம்னா முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து அப்ளிகேண்ட்டோட நேம் கேட்டிருக்காங்க. இது வந்து கேபிட்டல் லெட்டரில் வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு காலத்தில் வந்துட்டு உங்களோட நேம் கேபிட்டல் லெட்டரில் உங்களோட சர்டிஃபிகேட்லலாம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து நேம் ஆஃப் the father அல்லது ஹஸ்பண்ட், உங்களோட அப்பா பேர் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா ஹஸ்பண்டோட நேம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து மூணாவது இதில் பார்த்தோம்னா ஜெண்டர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உள்ள டேட் ஆஃப் பர்த் அப்படி கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஏஜ் அஸ் அண்ட் டேட், அதாவது இன்றைக்கி தேதிப்படி உங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன, உங்களுக்கு வந்து ஏழாவது இதில் வந்துட்டு திருமணம் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து எட்டாவது வந்து கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க, வித் பின் கோடோட கொடுங்க. அடுத்து பத்தாவது இதில் பார்த்தோம்னா மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருங்க. அடுத்து 11வதுல வந்து இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட மெயில் ஐடி வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து வந்து 12வதுல வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. வித் பர்சன்டேஜ் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. ஆனால் சர்டிஃபிகேட்டுமே நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ரிலேட்டட் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணணும். அடுத்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருந்துச்சு அதுக்கான இயர் எல்லாத்தையும் டீட்டெயிலுமே இதில் கொடுக்கணும். அது மாதிரி அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே ஜாயின் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அடுத்து வந்துட்டு இதில் வந்து ஒரு டெக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. என்னோட நாலேஜுக்கு எட்டின வரை நான் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டானது. சப்போஸ் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் என் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக கொடுத்துட்ருக்கீங்களா, சர்டிஃபிகேட் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்களா அப்படி எல்லாத்தையுமே பார்த்துட்டு டேட்டு பேஸ் மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட சைன் வந்து கொடுத்துருங்க.
இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you.